தென் வங்கக் கடலில் உருவாகியுள்ள புதிய புயல் சின்னம் காரணமாக chennai உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் விடிய விடிய கனமழை கொட்டி தீர்த்துள்ளது. வடகிழக்கு பருவமழை முன்கூட்டியே தொடங்கிவிட்டதால் மழையின் தாக்கம் அதிகமாக இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இலங்கை கடல் பகுதியில் ஏற்பட்டுள்ள வளிமண்டல மேல் அடுக்கின் சுழற்சி காரணமாக தமிழகத்தில் கடந்த சில தினங்களாக மழை பெய்து வருகிறது. இந்நிலையில் தென் வங்கக்கடலின் மத்திய பகுதியில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை புதிதாக உருவாகியுள்ளதால் தமிழகத்தின் அடுத்த மூன்று தினங்களுக்கு மழை நீடிக்கும் என்று chennai வானிலை ஆய்வு மையம் நேற்று கூறியிருந்தது. அதன்படி chennai, kanchipuram, Tiruvallur உள்ளிட்ட தமிழகத்தின் வட மாவட்டங்களில் நேற்றிரவு தொடங்கி விடிய விடிய இடைவிடாது கனமழை கொட்டி தீர்த்தது. இதற்கிடையே தமிழகத்தில் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் வடகிழக்கு பருவமழை தொடங்கும் என்று வானிலை மையம் கணித்துள்ளது. இந்த நிலையில் இரண்டு நாட்களுக்கு முன்பாகவே இன்று வடகிழக்கு பருவமழை தொடங்கிவிட்டதாகவும் தகவல்கள் கூறுகின்றன. chennai யில் இரவு முழுவதும் கொட்டி தீர்த்த கனமழையால் சாலைகளில் நீர் வெள்ளம் போல காட்சியளிக்கிறது. இதேபோன்று தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் பரவலாக மழை பெய்து வருகிறது. தஞ்சையில் பெய்து வரும் மழையால் விவசாயிகள், பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
நீங்க எதுவும் சொன்னீங்களாங்க?
தென் வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை படிப்படியாக ஒரிசாவை நோக்கி நகரலாம் என்றும் கணிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் திருவள்ளூர், kanchipuram மாவட்ட பகுதிகளிலும் மழை பெய்துள்ளது. இந்த மழை மேலும் நீடிக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.